Hello friends, welcome to VetriNitchayam. T N P S C எக்ஸாமில் ஃபுல் மார்க்ஸ் வாங்க வெற்றி நிச்சயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்க்கணுமா? கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டுவெல்த்து மேல்நிலை இரண்டாம் ஆண்டு புக்கு தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்து புக் பேக் கொஸ்டின்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து முடிஞ்ச அளவுக்கு டுவெல்த்து புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். TNPSC அப்புறம் TNUSRB க்கு, முக்கியமாக TNUSRB போலீஸ் எக்ஸாமுக்கு வந்து புக் பேக்கில் தான் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ நம்ம எந்த எக்ஸாமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு புக் பேக் கொஸ்டின்ஸை நல்லா தரவாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே முடிஞ்ச அளவுக்கு மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணிடலாம். இப்போ இந்த வீடியோ நான் எல்லாரும் கேட்டுக்கிட்டக்காக புக் பேக் கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணி இப்போ அதை தான் போட போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ செய்யுளில் பார்க்கலாம். செய்யுள பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாழ்த்து இருக்குது. இறை வாழ்த்து, மொழி வாழ்த்து, நாட்டு வாழ்த்து. அடுத்து தொகை நூல்கள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் திருக்குறள், அப்புறம் தொடர்நிலை செய்யுள், அப்புறம் சிற்றிலக்கியங்கள், அப்புறம் மறுமலர்ச்சி பாடல், வழிபாட்டு பாடல்கள். இவ்வளோதான் வந்து டுவெல்த்து புக்கில் செய்யுள்ள இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு. நியூ புக் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. நியூ புக் வந்து நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். இந்த வருஷம் டுவெல்த்து நியூ புக்லேருந்து மேக்ஸிமம் கேட்குறதுக்கு சான்சஸ் இல்லை, இப்போ தான் வந்தனால. அதனால் டுவெல்த்து ஓல்டு புக்கு நல்லபடியாக படிச்சுக்கலாம். அடுத்து பாத் அடுத்து பார்த்தீங்கன்னா உரைநடையில் வந்து எட்டு லெசன்ஸ் கொடுத்துருக்காங்க. துணைப்பாட பகுதியிலையும் கொடுத்துருக்காங்க. துணைப்பாட பகுதியில் யார் எந்த கதை எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதுக்கும் நம்ம ஷார்ட்கட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பால்வண்ணம் பிள்ளை அப்படின்னு சொல்லி இருக்கு. அதை எழுதியது யாரு? புதுமை பித்தன். நமக்கு கதையெல்லாம் வேணாம், யார் எந்த நூல் எழுதுனாலும் கேட்கலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எப்படி ஈஸியாக ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பிள்ளை வந்து பிறக்கும் போது எல்லாரும் புதுமையாக பார்ப்பாங்க. அப்போ பிள்ளை வந்து பால் குடிக்குமா சின்ன பிள்ளைங்களாம். அப்போ பால் வண்ணம் பிள்ளைனா புதுமை பித்தன். அடுத்து மூக்கப்பிள்ளை வீட்டு விருந்து வள்ளி கண்ணன். வள்ளியும் கண்ணனும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கல்யாண விருந்துக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சட்டை. சட்டை வந்து ஜெயகாந்தன். காந்தன்கிறத காந்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சட்டையில வந்து காந்தம் ஒட்டாதுல, அப்ப சட்டை ஜெயகாந்தன். அடுத்து வேலி. வேலி பாத்தீங்கன்னா ராஜம் கிருஷ்ணன். ராஜா அதாவது மன்னர்களுக்கு தானே சுத்தி எல்லாரும் இருப்பாங்க, அப்ப ராஜாவுக்கு தான் வேலி அமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மகன், அதுக்கு வந்து ஜெயப்பிரகாசம். இப்ப கடைக்குட்டி சிங்கத்துல பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பொண்ணு ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து பொண்ணா பிறக்கும், லாஸ்ட்ல தான் வந்து பையனா வந்து கார்த்தி பிறப்பாரா. அப்ப மகன் பிறந்தனால அவங்க எல்லாம் பிரகாசமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஜெயப்பிரகாசம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கிளிசல், அது வந்து நாஞ்சில் நாடன். நாஞ்சில் நாட்டுல வந்து கிழிஞ்சு போய் நிறைய கிடக்குது, அதனால கிளிசல் நாஞ்சில் நாடன் அப்படின்னு சொல்லி அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாஞ்சில் கிளிசல் இல் இல் வரும், ஈஸியா இதை ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து ஓர் உல்லாச பயணம் வண்ணதாசன். நம்ம வந்து பயணம் போ பண்ணும்போது, டிராவல் பண்ணும்போது ரொம்ப உல்லாசமா போவோம், சந்தோஷமா. அப்ப பாத்தீங்கன்னா அங்க ஃபுல்லா வண்ண வண்ணமா தெரியும் எல்லாமே. அப்ப உல்லாச பயணம் வண்ணதாசன். அடுத்து ஒவ்வொரு கல்லாய் கந்தர்வன். இது மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்லு கந்தர்வன், ஒவ்வொரு கல்லாய் கந்தர்வன். அடுத்து மண் ஐக்கன், லாஸ்ட்ல மண் கண் அப்படின்னு சொல்லி முடியுது. மண் ஐக்கன் சொல்லி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பழிக்கு பழி, அது வந்து சேனாதிபதி. சேனாதிபதி ராஜாவுக்கு சேனாதிபதிலாம் இருப்பாங்க. அவங்களாம் வந்து எதிரி நாட்டிய பழி எதிரி நாட்டை வந்து பழிக்கு பழி வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா டுவெல்த்து துணை பாடத்துல யார் எதை எழுதுனான்னு சொல்லி ஈஸியாகவே படிச்சாச்சு. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். நீங்க என்னதான் மனப்பாடம் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும் எக்ஸாம் அப்ப. இந்த மாதிரி ஷார்ட்கட் வச்சு படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் ஈஸியா புரியும். அடுத்து செய்யுள்ள ஃபர்ஸ்ட் வாழ்த்து, இறை வாழ்த்து, ஒன்றை எண்ணின அப்படிங்கிற பாட்டு வந்திருக்கு. இது கம்பர் எழுதியிருக்காரு. நம்ம இந்த வீடியோல புக் பேக் மட்டும் பார்க்கலாம், அப்புறமா வேற வீடியோல லைன் பை லைன் பார்க்கலாம். இப்ப நம்ம புக் பேக் மட்டும் தான் பார்க்க போறோம். அடுத்து பாத்தீங்கன்னா மொழி வாழ்த்து கொடுத்திருக்காங்க, நன்னும் இளமை பருவத்திலேன்னு சொல்லி. அதை எழுதியது யாருன்னா வரதநஞ்சிய பிள்ளை. அடுத்து நாட்டு வாழ்த்து கொடுத்திருக்காங்க, அதை எழுதியது நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அப்புறம் பயிற்சி வினால பாத்தீங்கன்னா சிறுவினா பெருவினான்னு கொடுத்திருக்காங்க. நமக்கு அதெல்லாம் தேவைப்படாது. இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம், இந்த இலக்கண குறிப்பு வேணா பாத்துக்கோங்க. தினம் தினம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அடுக்கு தொடர் அப்படின்னா தினம் தினம் பிரிச்சாலும் பொருள் தரனால அடுக்கு தொடர். அடுத்து வந்தவர் போனவர், அர் ஆர் அப்படின்னு வந்தாலே அர் ஆர் ஓர் நர்னு வந்தாலே வினையால் நேம் பெயர். இல்லாதவர், அது வந்து இல்லை அப்படிங்கறத எதிர்மறையா காட்டுது. அர் இல்லாதவர் அர் அப்படின்னு வந்தனால எதிர்மறை வினையால் நேம் பெயர். யாரையும் அப்படின்னு சொல்லியும் முடிஞ்சனால முற்றுமை. கம்ப ராமாயணத்திற்கு கம்பர் இட்ட பெயர் டேஷ் என்பதாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ராமவதாரம். இதுக்கு ஆன்சர் என்னது? ராமவதாரம். கம்பராமாயணத்துக்கு கம்பர் இட்டது ராமவதாரம். கம்பரை திருவெண்ணெய்நல்லூர் டேஷ் என்பவர் ஆதரித்து வந்தார் அப்படின்னா அதுக்கு சடையப்ப வள்ளல். யாரு ஆதரிச்சது? சடையப்ப வள்ளல். அடுத்து வரதநஞ்சிய பிள்ளை கரந்தை தமிழ்ச் சங்கத்தில் நமச்சிவாயர் முதலியர் தலைமையில் டேஷ் பரிசளிக்க பெற்றார் அப்படின்னா அதுக்கு வந்து தங்கத்தோடா. என்னது பரிசளிக்க பெற்றாரு? தங்கத்தோடா.
அடுத்த கேள்வி, வரதநஞ்சைய பிள்ளை தமிழரசி குறவஞ்சியை டேஷ் தலைமையில் அரங்கேற்றினார். அதாவது தமிழரசி குறவஞ்சியை வரதநஞ்சைய பிள்ளை யாரோட தலைமையில் அரங்கேற்றினார் அப்படின்னா ஞானியார் அடிகள். யாரு? ஞானியார் அடிகள். அடுத்து நாமக்கல் கவிஞருக்கு நடுவண் அரசு டேஷ் விருதளித்து சிறப்பித்தது அப்படின்னா பத்மபூஷன் விருது. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் ராமவதாரம், செகண்டுக்கு சடையப்ப வள்ளல், தேர்டுக்கு தங்கத்தோடா, ஃபோர்த்துக்கு ஞானியார் அடிகள், ஃபிஃப்த்துக்கு நடுவண் அரசு. அடுத்து கம்பர் காலத்தில் வாழ்ந்த புலவர்களுள் ஒருவர் யாரு? ஒட்டக்கூத்தர் தான் வந்து கம்பர் காலத்துல வாழ்ந்தவர். ஒன்றே எண்ணின் என்னும் கடவுள் வாழ்த்து பாடல் அமைந்துள்ள காண்டம் என்னது? யுத்த காண்டத்துல தான் இந்த ஒன்றே எண்ணின்ங்கிற பாடல் இருக்கு. அடுத்து தமிழரசி குறவஞ்சியின் பாட்டுடை தலைவன் யாருன்னா முருகன். தமிழரசி குறவஞ்சியின் பாட்டுடை தலைவன் முருகன். அடுத்து பொறுத்துக. இங்கே வந்து கவிஞரோட பேர் இருக்கு, இங்கே வந்து அவங்க ஊர் இருக்கு, பிறந்த ஊர். கம்பர் எங்க பிறந்தாரு? திருவழுந்தூர்ல பிறந்தாரு. வரதநஞ்சை பிள்ளை எங்க பிறந்தாரு? தோரமங்கலம். வே ராமலிங்கனார் எங்க பிறந்தாரு? மோகனூர். அடுத்து இங்க என்னென்ன சொல், இங்க என்னென்ன இலக்கண குறிப்பு இருக்கு. அடி வாழ்த்துவம் அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை, திருந்து மொழி வினைத்தொகை, வாலிய வாலிய அடுக்குத்தொடர், வாழ்த்துவம் தன்மை பன்மை வினைமுற்று. அடுத்த ஆசிரியர் அவர் எழுதிய நூல். கம்பர் என்ன நூல்னாரு? ராமாயணம். வரதநஞ்சைய பிள்ளை தமிழரசி குறவஞ்சி, ராமலிங்கனார் நாமக்கல் கவிஞர் பாடல்கள். செய்யுள்ள வாழ்த்து பகுதி முடிஞ்சிருச்சு, புக் பேக்கு. அடுத்து தொகை நூல்கள். இதுல பாத்தீங்கன்னா எட்டு தொகை நூல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிறது புறநானூறு கொடுத்துருக்காங்க. புறநானூரை வந்து பல்வேறு காலங்களில் வாழ்ந்த பல்வேறு புலவர்கள் வந்து இயற்றியிருக்காங்க. டுவெல்த்ல கொடுத்துருக்க புறநானூரை எழுதியது யாருன்னா நரிவெறுவு தலையர். பல்சான்றீரே பல்சான்றீரேன்னு தொடங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுல பயிற்சியில என்ன கொடுத்துருக்காங்கன்னா புறம் புறப்பாட்டு என வழங்கப்பெறுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது வந்து புறநானூறு. புறம் புறப்பாட்டுனாலே புறநானூறு. புறநானூற்றுல எத்தனை திணைகள் இருக்கு அப்படின்னா பதினோரு திணைகள் இருக்குது. புறநானூற்றின் திணைகள் பதினொன்று. தமிழரின் வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்டு விளங்குற நூல் எதுனா புறநானூறு. புறநானூற்றில் குறிப்பிட்டுள்ள துறைகள், புறநானூற்றுல துறைகள் வந்து அறுபத்தி ஐந்து, திணைகள் வந்து பதினொன்று.
அடுத்து கோடிட்டிடம். சங்க நூல்கள் பழந்தமிழ் இலக்கணமாகிய டேஷ் இலக்கியங்களாய் திகழ்கின்றன அப்படின்னா தொல்காப்பியத்துக்கு. இதுக்கு ஆன்சர் என்னது? தொல்காப்பியம் தான். சங்க நூல்கள் பழந்தமிழ் இலக்கண நூலே வந்து தொல்காப்பியம் தான். அப்ப இதுக்கு ஆன்சர் தொல்காப்பியம். புறநானூற்று கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை வெளிநாட்டறிஞர் டேஷ் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் அப்படின்னா ஜி யு போப் அவர் வந்து ஆங்கிலத்துல வந்து மொழிபெயர்த்தார். ரெண்டாவது கொடுத்திருக்கிறது அகநானூறு. நான் புறநானூறு, இந்த டுவெல்த்ல இருக்கிற புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு இந்த அஞ்சுக்கும் பாத்தீங்கன்னா அடி வரையறைங்க பாருங்க. பதிமூணு அடியில இருந்து முப்பத்தோரு அடி இப்படி அடி வரையறை இருக்கு. அதை எப்படி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தர்றேன், அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் இதை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அதுவும் வந்து நான் கொடுத்துருக்கேன், அதையும் வந்து நீங்க படிச்சுக்கோங்க. அதுக்கும் ஒரு ஷார்ட்கட், ஒரு சிலருக்கு சின்ன சின்னதா ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்ப இதுக்கு ஐ அகநானூற்றை தொகுத்தவர் டேஷ் ஆவார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மதுரை உப்புரி குடி கிழார் மகனார் உருத்திர சன்மர் அவர் தான் வந்து அகநானூற்றை தொகுத்தார். யாரு? மதுரை உப்புரிகுடி கிழார் மகனார் உருத்திர சன்மார். இந்த தொகுத்தவர் தொகுப்பித்தவர் வந்து கண்டிப்பா நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வருது. நான் வந்து அதை போட்டிருக்கேன் வீடியோ. அந்த வீடியோ வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்க பாக்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அகநானூற்றுக்கு வழங்கும் வேறு பெயர் டேஷ். அகநானூற்றுக்கு வழங்கும் வேறு பெயர் என்னன்னா நெடுந்தொகை. என்னது? நெடுந்தொகை. அகநானூற்றை தொகுப்பித்தவன் டேஷ் ஆவான் அப்படின்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி அவர் தான் வந்து தொகுப்பித்தார் அகநானூற்றை. எட்டு தொகை நூல்கள் ஒன்று என்னது? பரிபாடல். அதான் வந்து எட்டு தொகை நூல்ல ஒன்று இந்த மூணுல. அகநானூறு மணிமேடை பவளத்தில் உள்ள பாடலோட எண்ணிக்கை என்ன அப்படின்னா நூத்தி எண்பது எண்பது. மணிமேடை பவளத்துல நூத்தி எண்பது, நித்தில கோவையில நூறு, களிற்றியானை நிறையில வந்து நூத்தி இருபது, மணிமேடை பவளத்துல நூத்தி எண்பது, நித்தில கோவையில நூறு. அகநானூற்று பாக்களின் அடிவரையறை என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அகநானூற்றுக்கு அடிவரையறை என்னன்னா பதிமூணு அடியில இருந்து முப்பத்தோரு அடி. அதனாலதான் வந்து இதை வந்து நெடுந்தொகைன்னு இங்க நம்ம பார்த்தோம். பதிமூணு அடியில இருந்து முப்பத்தோரு அடி. இப்ப இந்த இதுல எட்டு தொகை நூல்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பரிபாடல்னு பார்த்தோம். இந்த இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்க உங்களுக்கு. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு நூல்கள்: நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. டெய்லி ஒரு மூணு தடவை இதை சொல்லி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அதே வந்து ஈஸியா ஞாபகம் ஆயிரும்.
ஐந்திணைக்குரிய முதற் பொருள் இங்க கொடுத்துருக்காங்க. பெரும்பொழுது சிறுபொழுதுலாம் இருக்கு. இது உங்களுக்கு வீடியோ வேணும்னா சொல்லுங்க, நான் அடுத்த வீடியோல இதை ஃபுல்லா உங்களுக்கு சொல்லித்தர்றேன். அடுத்து நற்றிணை. நற்றிணைய எழுதியது யாரு அப்படின்னா நக்கண்ணையார் எழுதியிருக்காரு. அடுத்து இதுல ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் இருக்கு. நற்றிணையை தொகுப்பித்தவன் யாரு அப்படின்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. நற்றிணை பாக்களோட அடி வரையறை எவ்வளோ அப்படின்னா ஒன்பது அடியிலிருந்து பன்னிரெண்டு அடி வரைக்கும். அடுத்து குறுந்தொகை. குறுந்தொகையை எழுதியது யாரு அப்படின்னா கபிலர் தான் வந்து குறுந்தொகை எழுதியிருக்காரு. இதுக்கு கபிலர் பாண்டிய நாட்டில் உள்ள டேஷ் பிறந்தார். எங்க பிறந்தார் கபிலர் அப்படின்னா திருவாதவூர்ல வந்து கபிலர் வந்து பிறந்தார். அடுத்து கபிலர் டேஷ் மன்னனின் அவைக்கள புலவராக விளங்கினார் அப்படின்னா பாரி. பாரி மன்னனோட அவைக்கள புலவராக கபிலர் இருந்தார். கபிலரின் பாட்டுத்திறனுக்கு டேஷ் அப்படிங்கிற தொடரே சான்று அப்படின்னா கபிலரது பாட்டு. கபிலர் டேஷ் திணை பாடல்கள் பாடுவதில் வல்லவர் அப்படின்னா குறிஞ்சி பாட்டு பாடுறதுல வந்து கபிலர் வல்லவர். அடுத்து ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறு இங்கே டுவெல்த் புக்ல இருக்கிறத எழுதியது யாருன்னா ஓதலாந்தையார் தான் வந்து எழுதியிருக்காரு. ஐங்குறுநூறை தொகுத்தவர் யாரு அப்படின்னா கூடலூர் கிழார் தான் வந்து ஐங்குறுநூறை தொகுத்தாரு. தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னா மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, அவர் தான் வந்து தொகுப்பித்தாரு. அடுத்து இங்க திணை நிலம் கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி வந்து என்னது? மலையும் மலை சார்ந்த இடம் தான் வந்து குறிஞ்சி. முல்லை வந்து காடும் காடு சார்ந்த இடம். மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடம். நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த இடம். பாலை வந்து சுரமும் சுரம் சார்ந்த இடமும். அடுத்து எந்தெந்த திணை யார் பாடியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குறிஞ்சி பாடினது கபிலர். இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, குறிஞ்சி கபிலர். முல்லை அப்படின்னா முல்லை பூ அப்படி வச்சு நைட்லலாம் பேய் பூ வச்சுட்டு போனா பேய் பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அப்ப முல்லைக்கு வந்து பேயனார். மருதம் வந்து என்னது? வயலும் வயல் சார்ந்த இடம் தான். வயல்ல பாத்தீங்கன்னா ஒத்தையடி பாதையா தான் இருக்கும். அப்ப வயல்ல போகும்போது ஓரமா போகணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சு மருதம் ஓரம் போகியார். நெய்தலுக்கு வந்து யாரு அப்படின்னா அம்மூவனார். நெய்தல் தான் வந்து கடலு, முக்கடல் இருக்கு அப்படின்னு சொல்லி அம்மூவனார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து பாலை. பாலைனா வந்து பாலைவனத்தில் வந்து யாரும் வசிக்க முடியாது, அங்கெல்லாம் ஆந்தைகள் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓதலாந்தையான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரிக்ஸு ஞாபகம் வச்சு படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு எக்ஸாம் வரைக்கும் கண்டிப்பாக இது ஞாபகமாக வச்சுக்க முடியும். மனப்பாடம் பண்ணி படித்தா கண்டிப்பாக கல குழப்பிரும், மறந்தும் போயிடும். இப்படி ஞாபகம் வச்சோம்னா கூட நமக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும். நான் சொல்லிக் கொடுக்குற இந்த ட்ரிக் உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா நீங்களா கூட ஏதாவது ஒரு ட்ரிக் ஞாபகம் வச்சு படிச்சுக்கோங்க. அடுத்து முள்ளிலை அப்படின்னா வந்து இதுக்கு என்ன வரும் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்து ஒழுகு நீர் வினைத்தொகை, நன்மான் பண்புத்தொகை, அஞ்சிலோதியை வர அதுக்கு அன்மொழி தொகை. அப்புறம் இந்த வீடியோவில் வந்து நம்ம டுவெல்த்து புக் பேக்லாம் பார்த்தோம். இது வந்து இப்போ ரெண்டு செய்யுள்ள ரெண்டு பகுதி எடுத்து நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ மினிட்ஸில் போடணும் அப்படின்னு சொல்லி போடுங்க. ஏன்னா டென் மினிட்ஸ் அப்படின்னாலே நம்ம படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு வீடியோ ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டோம், படிக்க மாட்டோம். இதே மாதிரி வீடியோ கண்டினியூ பண்ணவா இல்லை இதோட போதும் அப்படின்னு சொல்லி அப் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஒரே வீடியோவை போட்டுருவோமா இல்லை பிரித்து பிரித்து போடலாமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் டுவெல்த்து புக்கு புக் பேக்கில் இருக்கிற கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். இதோட கண்டினியூஷன் தான் பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வீடியோ டெவலப் பண்ணி போட முடியும். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ரெட் கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப்ங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நான் போட்டிருக்கதை நீங்கள் படிக்க முடியும். இது மாதிரி லெவன்த்து டென்த்து அந்த மாதிரி வந்து நம்ம புக் பேக்லாம் பார்க்கலாம் சீக்கிரமாக. நம்ம இதை முடித்தோம்னா தான் அடுத்தடுத்த ஸ்டாண்டர்ட் புக்ஸ்லாம் பார்க்க முடியும். சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணணும், எப்பப்போ அப்லோட் பண்ணலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி அப்லோட் பண்ணுறேன்.
TNPSC எக்ஸாமில் ஃபுல் மார்க்ஸ் வாங்க வெற்றி நிச்சயம் பாருங்கள். Thanks for வாட்சிங்.